கலகல நிகழ்ச்சி பல பல உண்டு, சில சில நேரத்தில் சோர்வை போக்க நல்ல நல்ல நிகழ்ச்சி. வந்தாச்சு வந்தாச்சு பாலியர் சங்க பேக்கேஜ், பாட்டு நாடகம் இன்றும் உண்டு. சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ, சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ. ஜாலி ஜாலி தான் ஹோலி ஆகலாம், jolly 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 தான் ஹோலி ஆகலாம், jolly jolly jolly.
Aha, jolly.
One two three என்று எண்ணிக்கொண்டு ஒருபோதும் நன்மை செய்யாதே செய்யாதே. செய்த நன்மை போதும் என்று ஒரு நாளும் சோர்ந்து போகாதே போகாதே போகாதே. நினைத்து பார் நினைத்து பார் யோசேப்பை யோசேப்பை பகைத்தவர்க்கு உதவி செய்தானே செய்தானே. நன்மைகள் நன்மைகள் செய்திட்டான் செய்திட்டான் மேன்மை வாழ்வில் அடைந்திட்டானே. தம்பி தங்கச்சி, உன் வாழ்வில் மேன்மை வேண்டுமா? One two three four. நினைத்து பார் நினைத்து பார் யோசேப்பை யோசேப்பை பகைத்தவர்க்கு உதவி செய்தானே செய்தானே. நன்மைகள் நன்மைகள் செய்திட்டான் செய்திட்டான் மேன்மை வாழ்வில் அடைந்திட்டானே.
கரஸ்பாண்டன்ட் நேற்று நைட்டு ஃபோன் பண்ணி, நீங்கள் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு ஆஃபீஸில் போய் எனக்கு ஃபோன் பண்ணுங்கன்னாப்ல. ம் அவர் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா தான் நிச்சயமாக பேசுவார். என்னன்னு கேட்போம். ஏன்னா அவர் வந்து இப்போது ஊரில் இல்லை, அவர் இலங்கை போயிருக்காரு. போது போது நல்ல வேலை, அதுக்குரிய எல்லாம் போட்டு வச்சுருந்துருக்கேன். ஆ சார் வணக்கம் சார். ஆ ஸ்கூல் வந்தாச்சு. ஆமாம், அசம்பிளி முடிஞ்சு எல்லாம் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிட்டு. ஆ ஆமாம் சார், நீங்கள் தான் ஏதோ ஒன்று பேசணும்னு சொன்னீங்க. நீங்கள் ஆ என்ன சார்? அப்படியா சார்? ஐயோ சார், எனக்கு அதாவது எனக்கு உண்மை கண்ட்ரோல் பண்ண முடியல சார், அதான் அப்படி சிரிச்சிட்டேன். சந்தோஷமா இருக்கு சார். ஆமாம் நீங்கள் சார், ஆமாம் ஆமாம், இதெல்லாம் நடந்தது இல்லை, ரைட்டு. எப்போ சார் வர்றாங்க இன்ஸ்பெக்ஷனுக்கு? அப்படியா சார்? ஆனால் நீங்கள் இல்லாமல் எனக்கு சரி சார், சரி அப்போ ரைட் சார். சார் நீங்கள் don't worry, ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஹை ஹையர் செகண்டரி ஆகணுங்கிறதா உங்களுடைய தரிசனம். நான் உங்களுக்கு கூட இருக்கிறேன். ஏ சார், ஆமாம் சார். சார் அப்படி இல்லை சார், கடவுளுடைய கிருபை தான். சரி சார், நான் முற்றிலும் பார்த்துடுறேன். ஆ என்ன சார்? ஓகே ஓகே, வரும்போது ஒரு வரவேற்பு நிகழ்ச்சி நடத்தணும், அவ்வளோதானே சார். நம்ம பாய்ஸ், சீனியர் பாய்ஸ் இருக்காங்களா சார், டென்த்து பாய்ஸு, அவ்வளோ நல்லா பக்காவாக ப்ரோக்ராம் பண்ணுறாங்க சார். ஒன்று நான் லேசாக சொல்லி கொடுத்தா போதும், அட்டகாசமாக பண்ணியிருந்தாங்க. ஆமாம் சார், சரி சார், அதெல்லாம் பார்த்துட்டு தான். சரி சார், சார் நம்புவோம் சார், நிச்சயமாக கிடைக்கும், பார்த்துட்டு தான் சார். சார் ரொம்ப நன்றி சார், நல்ல செய்தி நான் உங்களுக்கு சொல்லுவேன். Thank you thank you sir, prayer பண்ணிக்கோங்க, நன்றி. ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி இலங்கையில இருந்து ஃபோன் பண்ணிட்டாப்ல, இன்ஸ்பெக்ஷன் வர்றாங்க, ஆஃபீஸர் வர்றாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பாய்ஸை கூப்பிட்டு பேசணும்ல, ஏன்னா அந்த பயலுக பக்
சார் வணக்கம் சார்.
இதை உங்களை தான்டா சொல்லிட்டு இருந்தேன், எள்ளுனா என்னையா நிக்கீங்கடா.
ஆ சார் உங்களுக்கு
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், டேய் வாங்கடா. ஆச்சா எப்படி?
சார் நீங்க பாருங்க, உங்களுக்கு காஃபி வேணுமா டீ வேணுமா?
ஆ யோ அப்பா அப்பா பாப்பா, இப்படிதான்டா பரபரப்பா இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம்டா உன்னுடைய அன்புக்கு.
சார் சேரை தூக்கி முன்னாடி போடணுமா பின்னாடி போடணுமா சார்?
ஆ என்னடா கேள்வி இது, சேரத்துக்கு மேல போடுறா.
இப்பவுமே போடுறேன் சார்.
டேய் நில்லு, இவன் சொன்ன மேலே போட்டுருவோம்ல இருக்கு. டேய் நம்ம தலையில வந்து விழுன்னு நினைக்கானா, சார் சொன்னதை செய்யணும். ரைட்டுடா, ரொம்ப சந்தோஷம்.
சார், எங்களை கூப்பிட்டீங்களா? என்ன விஷயம் அதை சொல்லுங்க, ஆர்வமா இருக்கு.
நான் ஆ டே டே உங்களுடைய ஆர்வம் எனக்கு தெரியும்டா. அதுவும் முக்கியமா உன்ட்ட சொல்றேன். அதாவது கடந்த ஏழு ஆண்டுகளா seven years tenth standard exam government exam வரும்போதெல்லாம் நீ வீட்டில் உட்காந்துக்கிடுத.
ஆ ஆமா,
இவங்களெல்லாம் அனுப்பிட்டே வாடா எப்படியாவது வாடான்னு சொல்லி ஒவ்வொரு பேட்சில் உள்ள பையங்களெல்லாம் அனுப்பியிருக்கேன். நீ வரமா முடியாது முடியாது கேட்டா எனக்கு இந்த ஸ்கூல் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ற.
அது மட்டுமா, உங்களை விட்டு பிரிய மனசே இல்ல சார்.
ஆ எனக்கு ரொம்ப அப்படிலாம் ரொம்ப ஓவரா புகழாதடா. இங்க பாருடா, நீ அடுத்த கட்டத்துக்கு போகணும்.
சொல்லுங்க சார். ம்,
இன்னும் பாரு, நம்ம ஸ்கூல்லே தான் நீ படிக்கலாம். ரெண்டு வருஷம் படிக்க போற.
எப்படி?
ஆமாடா, அது
ஆ
எப்படி சார்?
சொல்றேன். அதுக்கப்புறம் காலேஜ் வரும், இங்கே நீ படிச்சுட்டு அப்படியே வேலைக்கு போகலாம். என்ன தெரியுமா, நம்ம ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஆக போகுதே.
ஆ ஆ ஆடு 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 ஆடுடா. சார் மேல அடிச்சிட்டியா? ஐயோ, ஒன்ஸ் மோரா
ஒன்ஸ் மோர் டே, ஒரு ஒரு வித்தியாசத்துக்கு நான் ஒரு பளிச்சுன்னு ஒரு சட்டை போட்டிருக்கேன் அப்படின்னா உனக்கு தெரியாதா?
எதுக்குடா சார் அடிச்ச?
தேடி வந்து அடிக்கான். டேய் பரவாயில்ல, ரொம்ப உற்சாகம் மிகுதியில பண்ணிட்டேங்க, நான் தப்பா நினைக்கல. ஆனா ஒரு விஷயம்டா, இன்ஸ்பெக்ஷனுக்கு ஆஃபீஸர் வர்றாங்க, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து வர்றாங்க, பெரிய அதிகாரிகள். ஐயா நம்ம கரஸ்பாண்டன்ட் ஐயா சொல்லியிருக்காரு, இலங்கை போயிருக்காங்கல்ல, நம்ம தங்கமான மனுஷன், வரவேற்பு நிகழ்ச்சி வைக்கணும்டா. ஆ அதுதான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன், வரவேற்பு நிகழ்ச்சி வைக்கணும் ஆஃபீஸர் வரும்போது. டேய் உங்களுடைய ப்ரோக்ராமை பார்த்துட்டு நீங்கள் பண்ணுற அப்படியே அந்த நிகழ்ச்சிகளெல்லாம் கண்டு அவர் அப்படி சூப்பராக சொல்லணும், இந்த ஒரு கிராமத்தில் இவ்வளோ டேலண்டான பாய்ஸா உடனே அப்படி சைன் பண்ணிடணும். அதனால நீ ஃபர்ஸ்ட் சொற்பொழிவு ஸ்பீச்.
செந்தமிழ்ல செப்புறேன் சார்.
சரி பரவாயில்ல, நீ பேசுற பேச்சை அவர் பார்த்துட்டு அவர் சொல்லணும், தமிழகத்திலே முதல் கலைஞர் மறைந்தார், இரண்டாம் கலைஞர் இங்கே இருக்கிறார் அப்படின்னு சொல்லணும்.
Okay sir, okay sir.
கலைக்கிறண்டா.
Sir dance performance அப்படி கலக்கு கலக்குன்னு கலக்கிறேன் சார்.
ஆமாடா, இங்க பாரு, ஸ்டெப்ப பாரு. டேய், நீ பிறக்கும் போதே டான்ஸ் ஆடிட்டே பிறந்துட்டியோ?
ஆமா sir.
Private dancer.
Sir நான் அந்த டான்ஸ் அந்த பெர்ஃபார்மன்ஸை அந்த அதிகாரிக்கு முன்னாடி காட்டுவோம்ல சார், அப்ப முடிஞ்சா அந்த அதிகாரியும் சேர்த்து ஆட வச்சிருக்கேன் சார்.
ஆ ஆமா. ஆ அதிகாரிகளும் சேர்த்து ஆட வேண்டாம், அவர் உன்னை பார்த்து சொல்லணும், மைக்கேல் ஜாக்சனோ நாங்க பாக்கையா அப்படின்னு சொல்லணும். என்ன டேய் எப்படிரா?
சார் பாட்டு அப்படியே உள்ளத்தின் ஆழத்துல இருந்து வரும் சார்.
ஆ ஆ உள்ளத்தின் ஆழத்துல இருந்து. சரி டேய், உன்னுடைய உயரத்துக்கு ஸ்கேல் வச்சிருக்கடா, ஹை பிச்சில் கூட நீ பாடுதடா.
ரொம்ப ஆழமா போயிட்டு. ஆமா சார், ஆமா, பயங்கர ஹை.
அன்னைக்கு நான் ஒரு பாடு நீ பாடுல கேட்ட நானே அசந்துட்டேன். நான் பாடி பார்க்க முடியல.
முடியாதுல்ல சார், பரம்பரை பரம்பரையா பாடிக்கிட்டு இருக்கோம்ல.
ஆ வானம்பாடி குடும்பமா?
ஐயோ, எங்க தாத்தா பாட்டி தான் அதுக்கு முன்னாடியே பாடிட்டு இருக்காங்க
சரிடா, எப்படியோ உங்களுடைய திறமைகள் ரொம்ப முக்கியமானது. இன்ஸ்பெக்ஷன் வரும்போது அதை பார்த்தேன் இதை பார்த்தேன், அது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது ஃபர்ஸ்ட் உங்க நிகழ்ச்சியை பார்க்கணும், ஓகேவா?
சார். எங்க ப்ரோக்ராம்ஸ் பக்காவா இருக்கும். இதை குறித்து உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம்.
அப்பா இந்த வருஷத்துல ரெண்டாவது வாக்குத்தத்தம். சரி டேய், நான் கிளம்புறேன், ஆஃபீஸில் வேலை இருக்கு, நீங்கள் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. என்கிட்ட ஏதாவது டவுட்னா கூப்பிடுங்க. என்ன? ஆ வர வரட்டா? ஆ ஆ வரேன் வரேன்.
போயிட்டு வாங்க சார். பார்த்தீங்களாடா?
ம் என்ன பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா? இல்லை பார்த்தீங்களா?
என்ன
ஆ சார் என்ன சொல்லிட்டு போகிறாங்க? பேச்சுடா, பேச்சு பேச்சு பேச்சு.
அதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
என்ன?
நீ என்ன சொன்ன தெரியுமா?
ஆ
செந்தமிழ்ல துப்புறேன்னு சொன்னேன்.
ஹலோ, செப்புறது.
ஆ ஆ செப்புறேன்னு சொன்னல.
ம்
ஆமா, என்ன நீ மட்டும்தான் அந்த வரவேற்பு பேச்சு பேச முடியுமா? ஏன் நான் பேச மாட்டேன்?
டேய் இங்க பாரு, சும்மா பேசுறது இல்லடா, மைக்கு முன்னால நின்று கெத்தா பேசுறதுடா. ஆ ஆ ஆ ம்
அதாவது இதுக்கு மூல காரணம் தெரியுமா? நீ கிளாஸ்ல வளவலன்னு பேசிட்டு இருக்கனால உன்னை செலக்ட் பண்ணிருக்காங்க. நானும் வரவேற்பு பேச்சு உன்னை மாதிரி பேசுறதுக்கு முடியும்னு.
<laughs> <laughs> ஏதோ இந்த ஸ்கூல்ல நீ மட்டும் டான்சர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நானும் டான்ஸ் ஆடுவேன்.
உண்மையில நான் தான் டான்சர். டேய், இந்த ஸ்கூல்ல என்ன டான்ஸ் ப்ரோக்ராம் என்ன தானே கூப்பிடுவாங்க.
அங்க பாரு, நீ தலையும் காலையும் தான் ஆட்டுவ, நான் டான்ஸ் ஆடினா எல்லாமே ஆடுண்டா.
நீ ஒரு கால் இங்க வச்சா இன்னொரு கால இலங்கையில வைப்ப போல இருக்கு.
அது தாண்டா டான்ஸ். இங்க இருந்து அங்க பாயணும், அங்க இருந்து இங்க பாயணும்.
இல்ல நான் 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 பொதுவாக தான் கேட்கேன்.
சொல்லு.
ஏன்னா நீ மட்டும் தான் பாடுவியா?
பிறகு பாட்டா?
ஏன் எங்களுக்கெல்லாம் பாட்டு வராதா? ஆ
பாட்டுக்கு ஸ்கேல் வரணும்லடா.
ஹலோ, நீ பாடினா ஸ்கேல் மட்டும்தான்டா வரும். நான் பாடின பென்சில் நோட்டு எல்லாம் வரும்டா.
ஏன் குச்சி டப்பா வராதோ?
டேய், அவன் என்ன சொன்னா தெரியுமா?
என்ன
பாட்டுக்குள்ள ஸ்கேல் சொன்னான்டா, நீ அரடி ஸ்கேல் நினைச்சுக்கிட்டியா?
ரெண்டு ஸ்கேலும் ஒண்ணுதான்டா. உனக்கு விவரம் தெரியாது. இந்த ப்ரோக்ராம்ல நான் பாட்டு பாடுறேன்,
நான் வரவேற்பு பேச்சு பேசுறேன்.
அந்த அதிகாரிக்கு முன்னாடி நான் டான்ஸ் ஆடி கலக்கிறேன். பாப்பமா?
பாப்போம்டா.
பாப்போம்.
அடடடடடா, நேற்று ராத்திரி தூக்கமே இல்லப்பா. ஹலோ, ஆ வந்திருக்கீங்களா?
சார் சேர் கேட்டீங்களா அதிகாரிக்கு?
டேய் டேய், அதிகாரிக்கு வேண்டா.
தூக்கிட்டு வந்துட்டான்.
டேய் டேய், நான் நான் சேர் போடுங்க. அதாவது நீங்கள் ஆ என்னடா ஏன்டா
ஐயோ சார், இங்க பாருங்க, அதிகாரி
சார் அங்க பாருங்க, அங்க பாருங்க.
குறுக்கல குறுக்க சார் வணக்கம்.
சேர்ல உட்காந்துட்டான்.
அது ஒண்ணும் இல்லை சார், சார் நல்லா இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன் சார்.
ஆமா நல்லா இருக்கு, இது தெரியும் பார்த்தா. அப்படிப்பட்ட இது தான் வாங்கி போட்டிருக்கு நம்ம ஸ்கூல்ல, நல்லா தான் இருக்கு. டெஸ்ட் பண்றவளாம். நேற்று தூக்கமே இல்லைடா, எப்போ விடியும் எப்போ விடியன்னு. வரிசையில் நின்னுங்க. இந்த பேரண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்களோ, பரவாயில்ல. யாரு என் தோல்ல கை வைக்கா?
சார் வரிசை நின்னாச்சு.
கொலை கொலையா வந்திருக்கான்னு வைக்க. அங்க வரிசை, அந்த வரிசை, அந்த வரிசை.
இந்த வரிசையா?
ஐயோ ஐயோ, ஆஃபீஸர் நம்ம ஆஃபீஸரில் தான் உட்காந்துருக்காரு.
இந்த வரிசை.
வந்த களைப்பு முடியெல்லாம் களைஞ்சிட்டு நல்ல.
ஐயோ, அப்ப அதிகாரியை கூட்டிட்டு வாங்க சார் சீக்கிரம். மக்கள்லாம் வந்து உட்காந்துருக்காங்க ப்ரோக்ராம் பார்க்க. இல்ல டான்ஸை பாரு, பாருடா டான்ஸ.
டேய் வணக்கம் போடு, வணக்கம் போடுங்க.
சார் வந்து ஐயா வணக்கம்.
சார், இவர் அதிகாரி.
கோமாளி பத்தி சிரிச்சு வச்சிருக்கான்.
சார் சும்மா சிரிக்க கூடாது சார்.
எதுக்கு பிடிச்சிருக்க? ஆ, என்ன
எனக்கு ஒரு டவுட், முடியெல்லாம் கலைஞ்சிருக்குன்னு சொன்னீங்களா, யாருக்கு?
சீரியஸான நேரத்தில் அப்படி பேசாடா.
சரி சார்.
சார், அன்பான பெற்றோர்களே, மாணவ செல்வங்களே, இன்றைக்கு நாம் இப்படி வந்து ஒரு மேடையிலே ஒரு அதிகாரி வந்து அமர்ந்திருப்பதும் நம்முடைய பள்ளிக்கூடத்தினுடைய மூத்த மாணவர்கள் இங்கே நிற்பதற்கும் காரணம் என்ன என்றால், நம்முடைய பள்ளிக்கூடம் ஒரு உயர்வை பெற்றுக்கொள்ள நல்ல ஒரு சந்தர்ப்பம் அமைந்திருக்கின்றது. அது ஆய்வு செய்ய வந்திருக்கிறாங்க. எல்லாரும் நம்முடைய அன்பான மதிப்புக்குரிய உயர் அதிகாரி அவர்களை கரம் தட்டி எல்லோரும் வரவே வரட்டும். நம்முடைய நிகழ்ச்சியை துவங்குவதற்கு முன்பதாக இப்பொழுது நம்முடைய அதிகாரி அவர்கள் சில வார்த்தை நம்மோடு. ஐயா ரெண்டு வார்த்தை பேசுங்க.
அன்பான பெற்றோர்களே, மாணவ செல்வங்களே, உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பள்ளியை பொறுப்பெடுத்து நடத்துகிற கரஸ்பாண்டன்ட் வரலையோ,
ஸ்ரீலங்கா போயிருக்காங்க.
ஓ, அவர்களை வாழ்த்துகிறேன். தலைமை ஆசிரியர் அவர்களையும் வாழ்த்துகிறேன். இப்பள்ளியை தரம் உயர்த்துவதற்காக இப்போ பத்தாப்பு தானே, இப்போ eleventh twelfth
ஆமாம், tenth high school, higher secondary.
தரம் உயர்த்துவதற்காக பல மாதங்களாக, ஏன் வருடங்களாகவே கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதை ஆய்வு செய்வதற்காக நான் வந்திருக்கிறேன். அதாவது ப்ரோக்ராம் வச்சிருக்கீங்களா?
ஆமாம் இருக்கு, நம்ம பசங்க பண்ணுவாங்க.
வச்சிருக்கீங்களா? சரி, இப்போ ஒரு சில நிகழ்ச்சிகளை பார்த்துவிட்டு அதுக்கப்புறமா நான் தொடர்ந்து பேசுகிறேன்.
நன்றி. எல்லாரும் கரங்களை தட்டி அருமையான ஐயாவுடைய சிற்றுரை நல்ல சிறப்புரைக்கு வாழ்த்து தெரிவிப்போம். நன்றி ஐயா.
நிகழ்ச்சிகள்
இருக்கிறது, நான் கம்பேர் பண்ணிக்கிறேன். மதிப்புக்குரிய நம்முடைய கரஸ்பாண்டன்ட் ஐயா அவர்களுடைய அன்பையும் வாழ்த்துதலையும் உங்களுக்கு சொல்லும்படி சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் சார்பாய் சொல்கிறேன். உங்களுக்கும் தான் ஐயா. கொஞ்சம் சற்று ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ. முதலாவது நம்முடைய இப்போ நிகழ்ச்சி நாம் துவங்க இருக்கின்றோம். எம் பள்ளி மாணவன் சொற்பொழிவாற்ற வருகிறார். அதை நாம் இப்பொழுது கேட்கலாம்.
அவர் அசந்துரணும், அசந்துரணும்.
ஆ
சொல், ஏதோ சத்தம் கேக்கு. ஏ இது அவியாத இட்லி இருந்து சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி நிற்கிறான். டேய் ஏன்டா அப்படி பண்ற?
பேசிடுவேன் சார்,
நீ இல்லடா அவன்டா.
பேசிடுவேன் சார்.
ஐயோ ஒரு மாதிரிலாம் பண்றான். டேய் அதை இனிமே திரும்ப ஒரு தடவை சொல்லிடாத.
சார், அவன் பேசிடுவான் சார்.
பேச அண்டர்லைன் போட வந்திருக்கியா? நீ அங்க நில்லு. பேசிடுவல்ல. சரி ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு.
அவ மதிப்பிற்கும் அவ மரியாதைக்கும் உரிய
அதிக மதிப்புக்கும் அதிக மரியாதைக்கும் சொல்லு. எடுத்த எடுப்புலயே சொதப்பிரிய. அதிக மதிப்பும் அதிக மரியாதை.
அரிசி வியாபாரி அவர்களே,
அவரை பார்த்தா அரிசி வியாபாரி மாதிரியாடா இருக்கு. நல்ல வேளை என்ன வியாபாரின்னு சொல்லாம விட்டேன். அரசு அதிகாரி அப்படி சொல்லு.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு சார்.
ஆமா, எழுத்துல தான் வரும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு.
சார், இந்த ஸ்ரீலங்கா போயிருக்காங்கல்ல, அவங்கள வாழ்த்தி பேசுகிறேன்.
சரி சொல்லு, பரவாயில்ல நான் சொல்லிடுறேன்.
இந்த பள்ளியின் இந்த பள்ளியின் பள்ளி பள்ளி கரஸ்பான்ஸ் பவுடர் அவர்களே,
ஆ பள்ளியா? சரி. அவர் எந்த பவுடர் போட்டா உனக்கு என்ன? கரஸ்பான்ஸ் பவுடரா? கரஸ்பாண்டன் தமிழ்ல சொல்ல வேண்டியதுன்னா பள்ளி தாளாளர்.
இப்ப ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு சார்.
Spelling mistake வேண்டாம்டா, நேரம் மே மேட்ருக்கு போ.
sir, உங்களை வாழ்த்தி பேசுறேன் சார். சொல்றேன் சார், கண்டிப்பா சொல்றேன் சார்.
சரி, சொல்லு.
எல்லாவற்றையும் வெறுப்புடன் செய்து கொண்டிருக்கிற வெறுப்புடன் செய்து கொண்டிருக்கிற
ஆமா, வெறுப்புடன். அதை ரெண்டு தடவை கோடு போடுதியோ, பொறுப்புடன்.
தலைமை ஆசாரி அவர்களே, முதற்கண் உங்கள் எல்லோருக்கும் என் அன்பின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயோ
நான் இயேசு எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், நான் இயேசு எடுத்துக்கொண்ட இயேசு எடுத்துக்கொண்ட
வணக்கமா மகனே. டேய், இவ்வளவு நேரம் நீ ஏசிட்டு தாண்டா இருந்த, இனிமேதான் நீ பண்ணணுமா? பையா போ, பின்னாடி போப்பா, கோ பேக். இப்போ அது ஒரு ஒரு சின்ன பதட்டம் ஆயிட்டான். நான் கரெக்டாக அனுப்புறது. அடுத்து என் பள்ளி மாணவன் சிறந்த ஒரு பாடலை நம் முன்பதாக பாட வருகிறார். அவரை நாம் வரவேற்போம். ஆ
சார் நான் இல்ல, அவன் பாட்டு.
என்னடா இல்ல டேய், என்னடா நீ
அத
கை கை கொடுக்க கூடாது.
சார்
சார் சாரி, போதும்டா, அதுக்கு அப்படிதான் இருக்கும். தொடச்சிட்டே இருக்கான். நீ பாடிடுவியா பாட்டு? எப்படி பெரிய பிளேயர் நினைக்கிறேன்.
One two three four five six seven.
ஹோம்ஒர்க்லாம் இங்கே செய்ய வேண்டாம்.
இல்லை சார், அப்படி
டேர் அது வந்து ஒன் டூ த்ரீ தான்.
சரி சார்.
ம் அப்பா பண்றேன்.
சார் இது இல்லை,
ஏ இது இல்லையா? டேய் நல்ல கீபோர்டுடா.
இதான் இதான்.
ஆ
ஆத்துமாவே,
ஸ்கேல் ஸ்கேல்
ஸ்கேல் ஆத்துமாவே, ஸ்கேல் ஆத்துமாவே, ஸ்கேல்.
ஐயோ அடே
ஓ ஓ
நீ ஆத்துமமே ஆத்துமமேன்னு பாடி இப்ப ஏன் ஆத்துமா எங்க இருக்குன்னு எனக்கே தெரியலடா மகனே. டேய் இப்படியாடா ஸ்கேல் பிடிச்சு பாடுவாங்க மனுஷன் பாட்டை.
சார் என்ன நடக்குதுங்க?
பதட்டமாயிட்ட. சாரி சார் ப்ளீஸ் சார், ஒன்றும் இல்லை சார், இல்லை சார் நீங்கள் கரெக்ட் ப்ளீஸ் நல்லா பண்ணிடுவாங்க சார்.
இல்லை என்ன நடக்கு? ஆ
சார் ஆ சரி சார் சரி சார் நான் பார்த்துட்டேன்.
கொஞ்சம் நல்லா பண்ணுங்க சார். சார்
கவனிச்சிங்களாடா, திட்டுறாருடா, டேய் மானத்தை வாங்காதீங்கடா. அடுத்து எம் பள்ளி மாணவர் இப்பொழுது ஒரு சிறப்பான நடனம் டான்ஸ் ஒன்று பார்க்க போகிறோம். கலை கலைக்கிறோன்னு என்னம்மா நடக்கான்? டேய் இவன் ஆடிடுவானாடா? டேய் டேய் என்னடா ஆடுறான் அவன்? சைக்கிளுக்கு யார் அடிக்க மாதிரி அடிக்கான்? என்னடா ஏ அடிபம்பெல்லாம் அடிச்சிட்டு இருக்கான்? என்னடா டான்ஸ் வித்தியாசம் வித்தியாசம். ஏ இது என்னது எஸ் செட்டுலாம் போட்டு அடக்கான். சார் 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 அதிகாரி ஐயா
நான் எங்க இருக்கேன்?
சார் ப்ளீஸ், அது வந்து சார்
எவன் ஐயா தலைமை ஆசிரியர்?
பையங்க
தலைமை ஆசிரியர்
சார் நல்லா தான் பண்ணுவாங்க.
இது திறமசாலி பிள்ளைகள். இந்த பள்ளிக்கூடத்துக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு,
இல்லை சார் அது
எட்டாம் வகுப்பு கூட லாய்க்கு இல்லாத பள்ளிக்கூடம்.
சார் ப்ளீஸ் சார்
பத்தாம் வகுப்பே பெருசு. எவையா பத்தாம் வகுப்புக்கு இது கையெழுத்து போட்டான்? நான் ஒரு ஆபீசர் வந்திருக்கேன்ல, என்னையே ஆட வச்சான். எவன்டா பாய் டான்சர். ம் சார் உங்க கரஸ்பாண்டர் இல்லாம போச்சு, இல்லைன்னா அவருக்கு வேற மாதிரி நடந்திருக்கும். எட்டாம் வகுப்புக்கே தகுதி இல்லாத இந்த பள்ளிக்கூடத்தை பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தரம் உயர்த்தணும்னு வந்திருக்கீங்களே. நான் இருக்கிற வரையிலும் இனி இந்த பள்ளிக்கூடத்துக்கு
சார் அப்படி சொல்லாதீங்க
பன்னிரெண்டாம் வகுப்பு தரம் உயர்த்த முடியவே முடியாது.
ப்ளீஸ் சார்.
இப்பவுமே கையெழுத்து போட்டு போயிரு.
சார் சார் சார்
போங்க சார். பள்ளிக்கூடமா? பள்ளிக்கூடமா தான் நடத்துறீங்க நீங்க எல்லாம் திறமசாலி மாணவர்கள்.
ஐயா சார்.
ஏண்டா வாங்கின அவமானம், நம்ம அடைஞ்ச கேவலமான ஒரு சூழ்நிலை உனக்கு திருப்தி தானடா? இல்லை, மலை போல உங்களை நம்பியிருந்தேனடா, மலை போல நம்பியிருந்தேனே.
சார் எங்களை மன்னிச்சிருங்க சார். எங்களுக்குள்ள நாங்கள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் எங்களை சரியானபடி செலக்ட் பண்ணி கொடுத்தது, எங்களுக்குன்னு இருக்கிற தாளந்துகளை நாங்கள் மாற்றிக்கிட்டது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ புரிஞ்சிட்டு சார்.
சார் எங்களுக்குள்ள வந்துச்சு சார் போட்டி பொறாம, யார் பெரியவன், இந்த பெருமையினால தான் சார் இவ்வளவு குழப்பமே உண்டாயிட்டு.
கரெக்டா சொன்னீங்க. டேய், நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பெரிய உயர்வுடா, ஒரு உயர்வு, நீண்டகால தரிசனம், லட்சியம் எல்லாமே தவிடுபடி ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் என்ன? நீங்க சொன்னீங்களே, ஏன் இந்த சிந்தனை இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இருந்திருக்குல்ல, அப்ப நீங்க அதை ஏன் பயன்படுத்தல? அவங்க அவங்களுக்குன்னு இருக்கிற திறமைகளை அவங்கவுங்க தான் பயன்படுத்தணும்டா. ஏன் நீ மட்டும் தான் பாட்டு பாடுவியா? நீ மட்டும் தான் டான்ஸ் ஆடுவியா? ஏன் நீ மட்டும் தான் பேச தெரியுமா? உனக்கு மட்டும் தான் பேச தெரியுமா? என்னாலையும் முடியும்டா. இப்படி ஒரு போட்டினால, பெருமையினால இன்னைக்கு வந்தது பார் வீழ்ச்சி. டேய், கடவுள் நம்மளை லிஃப்ட் பண்ண விரும்புறாருடா, தூக்கி ஏந்தி அப்படி கொண்டு போக விரும்புறார். அதுக்கு நம்ம இடம் கொடுக்கணும்டா. இல்ல என்னால முடியும், நான் பெரிய தைரியமான ஆளு, திறமையான ஆளுன்னு சொல்லி நான் அவர் தூக்க மாட்டார். நம்ம தாழ்மையா இருந்தா நம்மளை உயர்த்துவார்டா. அப்படியே தூதர்களை கொண்டு அழகா கையில கொண்டு போவார். இன்னையில இருந்து புரிஞ்சுக்கங்கடா. ஏண்டா சார் கஷ்டமா இருக்குடா.
சார் இன்னும் ஒரு சான்ஸ் எங்களுக்கு வாங்கி கொடுங்க சார். நாங்கள் எங்கள் உண்மையான தாளந்துகளை வெளிப்படுத்துகிறோம் சார்.
அவர் எவ்வளவு கோவப்பட்டு எப்படிலாம் பேசிட்டு போனாரு நீங்க பாத்தீங்கல்ல? அவர் ஆபீஸ்ல தான் இருக்கார். நான் போய் அவரை எப்படி வழி அனுப்புனேன் எனக்கு தெரியல. சரி, ஆனா நீ சொன்னியே ஒரே ஒரு சதவீதம் அதுக்கு எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதை நம்ம பிடிப்போம். போய் வாங்க, நம்ம அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்போம். எங்களை மன்னிச்சிருங்க சார், நாங்க வேணும்னே இப்படி பண்ணிட்டோம்னு சொல்லுங்க. ஏன்னா நம்ம பாவங்களை அறிக்கையிடுறது, தன்னை தாழ்த்துறது, அது ஆண்டவருக்கு பிடித்தமான விஷயம். என்ன டேய் வாங்க போவோம், முயற்சி பண்ணுவோம். ஆனா ஒண்ணுடா, இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், அன்றைக்கு இயேசுநாதர் சீடர்களை பார்த்து சொன்ன மாதிரி சொல்றேன், உங்களுக்குள்ளே நான் பெரியவன் நீ பெரியவன்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். அவர் அவங்க ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் தூக்கி விடுவார். பாருங்கடா, இந்த ஸ்கூல்லையே இந்த கெட்ட விஷயங்களை, கெட்ட எண்ணங்களெல்லாம் குழி தோண்டி புதைச்சிருங்க. உங்க கல்லூரிக்கு வரக்கூடாது, நீங்க வேலை செய்யற இடத்துக்கு வரக்கூடாது, உங்க கிராமத்துக்கு உங்க இடத்துக்கே வரக்கூடாது. தாழ்மையா இருப்போம், மேன்மை பெறுவோம், உயர்த்தப்படுவோம். வாங்க வாங்க வாங்க.